தஞ்சாவூர்ல தொல்காப்பியர் சதுக்கம் அந்த இடத்துல தான் இப்போ நம்ம வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஒரு பர்டிகுலர் லொக்கேஷன்ல இருந்து நம்ம ரோடு எங்கெல்லாம் பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவாரூர் ரோடு, நாகப்பட்டினம் ரோடு, அப்படியே மன்னார்குடி ரோடு, பட்டுக்கோட்டை ரோடு, கும்பகோணம் ரோடுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்பாட்லேருந்து அப்படியே ரோடு வந்து பிரியும். டெல்டா மாவட்டங்களில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மாவட்டத்தில் தஞ்சாவூர் மாவட்டமும் ஒன்று. தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து பல்வேறு ஊர்களை இணைக்கக்கூடிய ரூட்ஸ் வந்து இருக்குது. முக்கியமாக டெல்டா மாவட்டங்களை கனெக்ட் பண்ணக்கூடிய ரூட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ரூட் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் ரோடுங்க. தொல்காப்பியர் சதுக்கம் இந்த லொக்கேஷனு கம்ப்ளீட்டாக பார்க்குறீங்க. நிறைய ஹாட்ஸ்பாட்ஸ் இருக்குங்க தஞ்சாவூருக்குன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு நேம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த காலத்துலேயே வந்து ஃபேமஸான நேம்ஸ்லாம் வச்சு தான் வந்து ஒவ்வொரு ஸ்பாட்டையும் கூப்பிடுவாங்க. ஸோ லைக் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்பாட்ஸை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரீட், ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் வந்து கீழே வண்டிக்கார தெரு. இந்த மாதிரி தஞ்சாவூருடைய பழமை வாய்ந்த தெருக்கள், பழமை வாய்ந்த பகுதிகள், பழமை வாய்ந்த ஹாட்ஸ்பாட்ஸ் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை இன்ஸ்டாகிராம் Karthick Tamilan அண்ட் ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நம்ம அப்டேட் பண்ணலாம். Bye, take care, love you all. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டிஃப்ரெண்ட்டான நேமில் ஊரும் டிஃப்ரெண்ட்டான நேமில் ஏரியாவும் ஸ்ட்ரீட்டும் இருந்துச்சுனாலும் அப்டேட் பண்ணுங்கள்.